கச்சில்லையானாலும் கலையோடு நிலை கொண்டு நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே.
அதாவது ஒருவருடைய கண்ணுக்கு வந்து அந்த பொந்துக்குள்ள இருந்த விக்கிரகம், அம்பாளினுடைய விக்கிரகம் வந்து தென்பட்டிருக்கிறது.
மரகதமாய் ஜொலிப்பவளே மனக்குறை தீர்ப்பாயே, தொடர்கின்ற இடர் விலக துணையாயிருப்பாயே, உனையே தினம் சரணடைந்தோமே.
இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு வந்து தேர் செய்ய முற்படுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த தேருக்குரிய மரம் வந்து இல்லாம இருந்தது. அப்ப இவை யோசிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அந்த புன்னாலைக்கட்டுவான் கடல் பகுதியில ஒரு பெரிய தேக்கு மரம் ஒன்று வந்து கரை ஒதுங்கி இருந்தது.
அருள்வாயே நீ.
TheepaTharisanam தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம்.
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு TheepaTharisanam நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த TheepaTharisanam நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதி, காரைநகர் குறிப்பாக பாலாவோடை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற பாலாவோடை குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பிக்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த காரைநகர் பாலாவோடை பகுதியை பொறுத்தவரையில் இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள்ல அநேகமானவர்கள் விவசாய செய்கையை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட கடல் தொழில் நடவடிக்கையும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். இந்த ஆலயம் பற்றிய மேலதிக விடயங்களை இங்கு இருக்கின்றவர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே, மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மதுராபுரி கரியமையாள்பவள்.
யாழ்ப்பாண குடாநாட்டின் வடமேல் திசையில் அமைந்துள்ள ஊரே காரைநகர் என்னும் ஊராகும். இது நாற்புறமும் கடலால் சூழப்பட்டு காரிச்செடிகள் முற்காலத்தில் நிறைந்து காணப்பட்டதால் காரைதீவு என்னும் அழைக்கப்படலாயிற்று. அகத்தியர், துர்வாச முனிவர் ஆகியோர் தவம் செய்த புண்ணிய பூமியாகவும் இவ்வூர் விளங்குகின்றது. இந்த காரைநகர் பாலாவோடி பகுதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் காரைநகர் பாலாவோடை குறிஞ்சாக்குழி ஸ்ரீ முத்துமாரியம்பாள் சன்னிதானமாகும்.
எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே, எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே. கச்சில்லையானாலும் கலையோடு நிலை கொண்டு, கச்சிலையானாலும் கலையோடு நிலை கொண்டு நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே, நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே. கச்சில்லையானாலும் கலையோடு நிலை கொண்டு நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே. காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா, சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா. எத்தனை நாமங்கள்.
இந்த குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்பாளினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், குறிஞ்சாக்குழி என்று சொல்லும் போதே உங்களுக்கு விளங்கி இருக்கும், ஒரு குறிஞ்சா மரத்தினுடைய பொந்துக்குள் தான் அம்பாள் வந்து தரிசனம் முதல் முதல் தரிசனம் கொடுத்திருக்கிறார். அதாவது ஒருவருடைய கண்ணுக்கு வந்து அந்த பொந்துக்குள்ள இருந்த விக்கிரகம், அம்பாளினுடைய விக்கிரகம் வந்து தென்பட்டிருக்கிறது. அப்ப அதற்கு பிற்பாடு அந்த மரப்பொந்துக்கு இருந்த அம்பாளினுடைய விக்கிரகத்தை எடுத்து அதற்கு சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை எல்லாம் நிகழ்த்தி வழிபாடுகளை ஆற்றி வந்தார்கள். அதற்கு பிற்பாடு படிப்படியாக வளர்ச்சியடைந்து இன்றைக்கு இந்த ஆலயம் ஒரு பெரிய ஒரு ஆலயமாக, அதாவது உலகெங்கும் பரந்து வாழுகின்ற இந்து மக்களை இருக்கக்கூடிய வகையில் இந்த ஆலயம் அமைந்து காணப்படுகிறது.
தத்தை ஏந்திய தாய் வடிவே, தாமரை முகத்தை உடையவளே, நித்தமும் நினைத்திடுவோம், நெஞ்சினில் உன்னை வைத்திருப்போம். மரகதமாய் ஜொலிப்பவளே, மனக்குறை தீர்ப்பாயே. தொடர்கின்ற
இந்த பாலாவோடை பதியிலே கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் அம்பாள் ஆலயமானது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக அமைந்து காணப்படுகிறது. இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகம் ஆரம்ப காலத்தில் காடுகளால் சூழ்ந்து காணப்பட்டது. அந்த பகுதியிலே ஒரு குறிஞ்சா மரமும் அந்த குறிஞ்சா மரத்தடியில் ஒரு சிறிய குழியும் ஒன்று காணப்பட்டது. அந்த குழிக்குள் இருந்து அம்பாளினுடைய சிறிய விக்கிரகம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. அந்த விக்கிரகத்தினை எடுத்து பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து அதற்கு பூஜை வழிபாடுகளை நிகழ்த்தி வந்தார்கள். அந்த ஆலயம்தான் காரைநகர் பாலாவோடை குறிஞ்சாக்குழி ஸ்ரீ முத்துமாரியம்பாள் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
முத்தமிழ் சங்கம் வளர்த்தவளே, முன்வினை தீர அருள்பவளே, சித்தம் வந்து நிறைந்தவளே, செல்வ செழிப்பை தருபவளே, வைகை நதி கரையோரம் ஆலயம் கொண்டவளே, வையகமே வளம் பெறவே காவல் இருப்பவளே, உனையே தினம் சரணடைந்தோமே, எங்கும் உந்தன் அருளாட்சி. மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே.
அம்மன் ஒரு பாலாவோட குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்மன். இது குறிஞ்சாவு மரத்தில் தான் தோன்றினது. ஆரம்பத்தில் குறிஞ்சா மரத்துக்குள்ளே இருந்து விலாசமாக வந்து இது செய்து வந்தது. பிறகு அந்த திருவிழா காலங்களில் அம்மன் ஒளி வற்றாப்பளையிலிருந்து ஏழாம் திருவிழாவுக்கு இந்த ஒளி இங்கே வரும், காட்சி கொடுக்கும். அங்கே இருந்து வந்து அதுக்கு பிறகு இந்த ஒரு தேர் செய்கிறதுக்கு புதிய பெரிய மரம், அச்சுக்கான மரமே வெளியே வந்தது. கடலில் மிதந்து இந்த கோயிலுக்கு நேரே வந்து இருந்தது. அப்புறம் இந்த ஒரு 72ஆம் ஆண்டு நடந்த சின்ன அசம்பாவிதத்தால் அது செய்த தேர் எரிஞ்சு போச்சு. அது பிறகு புதிய தேர் தான் எல்லாம் செய்து இந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய ஆட்கள் இருந்தவ எல்லாரும் வெளிநாட்டில் எல்லாரையும் நல்ல நிலைக்கு வச்சிருக்கிறார், வசதியாக வச்சிருக்கிறார். ஒருத்தருக்கும் கஷ்டம் இல்லை. கோயில் திருவிழா காலத்தில் அவ்வளோ பேரும் இங்கே வந்து தரிசனம் செய்வின. அந்த ஆக்கள் முழு பேரும் பெறுவின. தேர் திருவிழா அதுகள் நல்ல சிறப்பாக, தீர்த்த திருவிழா அதெல்லாம் நல்ல சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு.
மங்கள மங்கையர் குங்குமம் காத்திடும் சங்கரி சாம்பவி துர்க்கையளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் அம்பிகை ஈஸ்வரி துர்க்கையளே. திங்களை அணிந்திடும் மஞ்சளில் நிறைந்திடும் பஞ்சமி பைரவி துர்க்கையளே.
இங்கே வீற்றிருக்கின்ற அம்பாளினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய திருவிழா காலம் வந்து வைகாசி மாதம் வருகின்ற விசாக நட்சத்திரத்தினை தேரோற்சவமாக கொண்டு திருவிழாக்கள் 10 தினங்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி அம்பாளுக்கு மிக உகந்த நாள் ஆடிச்செவ்வாய், ஆடிச்செவ்வாய் தினம், ஆடிப்பூரம், அதைவிட வைகாசி விசாக பொங்கல், நவராத்திரி போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கே வீற்றிருக்கின்ற அம்பாளினுடைய சன்னிதானத்திலே மிக சிறப்பான முறையில் அனுஷ்டிக்கப்படுகிறது.
எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே, எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே.
பாலாவோடை குறிஞ்சாக்குழி ஸ்ரீ முத்துமாரியம்பாள் ஆலயத்தில் ஆரம்ப காலத்தில் கிராமிய முறைப்படியே பூசைகள் நடைபெற்றது. ஆனால் தற்பொழுது ஆகமம் சார்ந்த முறையில் பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது. வரலாற்று புகழ் பெற்று விளங்கும் இந்த கண்ணகி அம்பாளினுடைய ஆலயத்திலே தினமும் 3 கால பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. இவ்வாலயத்தின் மகோற்சவ திருவிழாவானது வைகாசி மாதம் வருகின்ற விசாக நட்சத்திரத்திலே தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதைவிட இந்த அம்பாளினுடைய திருத்தலத்திலே வைகாசி பொங்கல் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் இவ்வாலயத்தில் பங்குனி திங்கள், ஆடிப்பூரம், நவராத்திரி, திருவம்பா என பல அனைத்து விசேஷ பூசைகளுமே இங்கு சிறப்பான முறையில் இடம்பெறுகிறது.
எத்தனை நாமங்கள் சூடி வந்த தாயே.
3 நேர பூசைகள் நடைபெறுகின்றன. காலை 8:30 மணி, மதியம் 12:30 மணி, மாலை 3:30 மணிக்கு நடைபெறும். திருவிழாக்கள் வைகாசி விசாகத்தில் தேர் உற்சவத்தை முன்னிட்டு 10 நாட்கள் நடைபெறும். அதன் பின்பு எல்லா அம்மனுக்குரிய வழிபாட்டு முறைகளும் நடைபெறும். ஆடி செவ்வாய், ஆடிப்பூரம், நவராத்திரி, போன்ற எல்லா வித பூஜைகளும் நடைபெறும்.
ஈஸ்வரியே நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே, கச்சில்லையானாலும் கலையோடு நிலை கொண்டு நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே, காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா, சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா. எத்தனை நாமங்கள் சூடி
இந்த அம்பாளினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆலயம் வந்து யுத்தத்தால் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள்ல அதிகளவானவர்கள் கூட யுத்தத்தால பாதிக்கப்பட்டு சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதாவது இந்த ஆலயத்துக்கு வந்து அம்பாளுக்கு நிறைய பணிவிடைகள் எல்லாம் செய்து வந்தார்கள். ஆனால் எல்லோருமே கஷ்டப்பட்டதுக்கு தக்கனையா எல்லாருமே அநேகமானவர்கள் இந்த பகுதியில் இருக்கிற அதிகளவானவர்கள் புலம்பெயர் தேசத்திலே, அதாவது வெளிநாட்டுக்கு போய் வாழ்க்கையில நல்ல ஒரு இடத்திற்கு வந்திருப்பதாக இங்கே கூறியிருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பான விடயம், இந்த அம்பாளினுடைய சன்னிதானத்திற்கு வந்து தேர் செய்ய முற்படுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த தேருக்குரிய மரம் வந்து இல்லாம இருந்தது. அப்ப இவை யோசிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல அந்த புன்னாலைக்கட்டுவான் கடல் பகுதியில ஒரு பெரிய தேக்கு மரம் ஒன்று வந்து கரை ஒதுங்கி இருந்தது. அப்ப அதற்கு பிற்பாடு அந்த மரத்தை எடுத்துக்கொண்டு வந்து அம்பாளுக்கு தேர் செய்திருந்தார்கள். அப்ப இதுக்கும் இந்த அம்பாளினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் அம்பாளுக்கு வந்து அதாவது வற்றாப்பளை கண்ணகி அம்மன்ல இருந்து ஒரு ஒளி பிம்பம் வந்து தெரிவதாக இங்கே சொல்லியிருந்தார்கள். இந்த ஆலயத்தில் திருவிழா நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல, திருவிழா காலத்துல வந்து ஏழாம் திருவிழா நடைபெற சந்தர்ப்பத்துல ஒவ்வொரு வருஷமும் அந்த ஒளிபிம்பம் தெரிவதாக இங்கே இருக்கிறவர்கள் கூறியிருந்தார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள் வந்து அம்பாளை நாடி வந்து வைக்கிற அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுக்கறதுல இந்த அம்பாள் சக்தி வாய்ந்தவளாக காணப்படுகின்றார்.
முத்தமிழ் சங்கம் வளர்த்தவளே, முன்வினை தீர அருள்பவளே, சித்தம் வந்து நிறைந்தவளே, செல்வ செழிப்பை தருபவளே.
அன்னையினுடைய இந்த தேவஸ்தானமானது பல சிறப்புகள் பொருந்திய தேவஸ்தானமாக அமைந்து காணப்படுகிறது. அதாவது ஆரம்ப காலத்தில் ஆலயத்திற்கு தேர் செய்வதற்கு முற்பட்ட வேளையில் தேர் செய்வதற்குரிய மரம் இல்லாது அவதிப்பட்ட போது தேர் செய்வதற்கு தேவையான மரம் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள புன்னாலைக்கட்டுவான் கடலிலே வந்து கரையொதுங்கியது.
இதுவும் இவ்வாலயத்திலே வீற்றிருக்கின்ற அம்பாளினுடைய சிறப்பினை எடுத்து எம்புகிறது. அது மாத்திரமில்லாமல் இந்த ஆலயத்தின் திருவிழா காலத்தின் போது, குறிப்பாக 7ஆம் நாள் உற்சவத்தின் போது வற்றாப்பளை கண்ணகி அம்பாள் ஆலயத்திலிருந்து இவ்வாலயத்தை நோக்கி ஒரு ஒளிபிம்பம் தென்படுவதாக கூறியிருந்தார்கள். இதுவும் இவ்வாலயத்தில் எழுந்தருளியிருக்கின்ற அம்பாளினை சிறப்பினை எடுத்துக் கூறுகிறது. காரைநகர் பிரதேசத்தில் அழியாத ஒரு பெரும் பொக்கிசமாக இருந்து அருளாட்சி நடாத்து கொண்டிருக்கும் இந்த அம்பிகையினுடைய திருத்தலமானது உலகெங்கும் பரந்து வாழுகின்ற மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்து காணப்படுகிறது.
எத்தனை நாமங்கள் சூடி வந்த தாயே.
இந்த கோயில் சுற்றவர உள்ள மக்கள் வேண்ட எல்லாத்தையும் அம்மன் அருள்வாள். அதுக்கு அதனாலே எல்லாரும் வந்து இங்கே நேர்த்தி கடன் செய்து போவார்கள். தேர் எரிந்த பின்பு ஒரு தேர் செய்வதற்காக நாங்கள் ஆயத்தப்படுத்தும் பொழுது மரமில்லை என்று கவலைப்பட்ட பொழுது பெரிய தேக்கு மரம் ஒன்று கடலில் ஒதுங்கியது. அதை வைத்து அந்த தேரை கட்டி முடித்த நாங்கள்.
தத்தை ஏந்திய தாய் வடிவே, தாமரை முகத்தை உடையவளே, நித்தமும் உன்னை நினைத்திடுவோம், நெஞ்சினில் உன்னை வைத்திடுவோம்.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் காரைநகர் குறிப்பாக பாலாவோடை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்பாளினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தலவரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீபதர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்ல நான் என்று உங்கள் அன்பின் Nomika சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேயர்களே.
ஈஸ்வரியே நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே, கச்சில்லையானாலும் கலையோடு நிலை கொண்டு நெஞ்சத்தில் குடியிருக்கும் ஆத்தாளே ஈஸ்வரியே. காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, காந்த விழி அலை பாய நின்னடியார் நாடி வர, சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா. சாந்த சொரூபியாகி வாரிவரம் தருவாயம்மா. எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே, மாதகர் பதிவாழும் எங்களின் புவனேஸ்வரியே. எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே, எத்தனை நாமங்கள் சூடி வந்ததாயே.
அரசுரை பிள்ளையை ஊருக்குள் இருக்க வைத்து, அரசுரை பிள்ளையை ஊருக்குள் இருக்க வைத்து, நுணசை பதிதனிலே கடம்பனுக்கு வேல் கொடுத்தாய். நுணசை பதிதனிலே கடம்பனுக்கு வேல் கொடுத்தாய். அரசுரை பிள்ளையை ஊருக்குள் இருக்க வைத்து, நுணசை பதிதனிலே கடம்பனுக்கு வேல் கொடுத்தாய். பானாக பதிதனிலே எல்லோர்க்கும் தாயாகி, பானாக பதிதனிலே எல்லோர்க்கும் தாயாகி, மாதகலூர் விளங்க வைத்தாய் புவனேஸ்வரி அம்பிகையே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.